ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தேதி அன்று, பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திரத்தில் பிரித்து யோகத்தில் பிரதி யோகத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மாதமாக, இந்த இரண்டாம் மாத பலன்களாக, பிப்ரவரி மாத பலன்களாக, அதுவும் உங்கள் வெற்றியின் உங்கள் வெற்றியை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த கிரகங்களை சாதகமாக அமைகின்றதா பாதகமாக அமைகின்றதா என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்ற சொல் பயன் தராத சொல்லாக இருக்கக்கூடாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயன் தராத இந்த விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக, ஜோதிடம் என்பது ஒருபோதும், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். அப்ப நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பல ஏமாற்றங்கள், சரியா நடக்கலன்ற ஒரு ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக இங்கு ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறேன். சரி, இப்ப எல்லா ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாத பலன்களை பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். சரிங்களா? இது அதே நேரம் பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். அதாவது இந்த பிரம்ம சாஸ்திரத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவ அவளுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார், இப்படித்தான் வாழணும், அது எப்படி சரி பண்றதுன்றது அந்த பிரம்ம சாஸ்திரத்துல இருக்கும்.
அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவர்த்திகளை பண்ணிட்டு சரியான முறையில் உங்கள் ஜாதகத்துல தான் உங்கள் உண்மையான யோகங்கள் தெல்ல தெளிவாக தெரியும். அதை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லபடியாக நம்ம கொண்டு போகலாம். வெற்றி தோல்விகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். வெற்றிகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். தோல்வியை நிராகரித்து வெற்றிகளை தொடர்ந்து வெற்றி வரலாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. பிப்ரவரி மாத பலன்கள் மீனராசினியர்களே, உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாம் கட்ட வெற்றி ஏற்படுத்தக்கூடிய, முதல் கட்ட முயற்சியிலிருந்து அடுத்த கட்ட முயற்சிக்கு செல்லக்கூடிய இந்த தை மாதத்தில் ஏற்படுகின்ற தை பதினெட்டாம் தேதி ஏற்படுகின்ற இந்த பிப்ரவரி மாத தொடக்கம், தை மாதத்தில் பிப்ரவரி மாத தொடக்கம், இரண்டாம் கட்ட வெற்றி, இரண்டாம் கட்ட தொடக்கம், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய உங்கள் வெற்றி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு பிப்ரவரி மாத பலன்கள். நல்லா கவனிங்க. மீனத்திற்கு நான்காம் இடத்தில் குரு பகவான், பன்னெண்டாம் இடத்தில் பன்னெண்டாம் இடத்தில் பாருங்க சூரியன், புதன், சனி, ராகு, இந்த நான்கு கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு. இது அற்புதமான அமைப்புகள் என்ன? மீனத்திற்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய பதவி, அதாவது டிரான்ஸ்பர், உயர்ந்த பதவி, சாதாரண பதவி இல்ல. சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி, ஒரு பெரிய போஸ்ட், பெரிய பதவி, இருக்கிறதுல பெரிய பதவி ஏற்படக்கூடிய யோகம். டிரான்ஸ்பர், உத்தியோக மாற்றம் ஏற்படும், பெரிய பெரிய பதவியில ஆச்சரியப்படக்கூடிய பதவி கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும், டிரான்ஸ்பர் ஏற்படும். ஆனா சந்தோஷமான வாழ்க்கை அமையும். ஏன்னா அங்க உங்க மீனத்துக்கு நான்காம் அதிபதி அங்கதான் உட்கார்ந்துருக்கு. நான்காம் அதிபதி வந்து வீடு வாசல் சொல்லக்கூடியது, சுகத்தை சொல்லக்கூடியது. அப்ப பயணத்தின் மூலம் சிலருக்கு வெளியூர்ல சொத்துக்கள் வாங்கலாம். மீனத்துக்கு வெளியூர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஏற்படும். ஏன்னா அங்க சனிவான் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. ராகு உட்கார்ந்து வெளிநாட்டுல சொத்து வாங்கலாம், வெளியூர்ல சொத்து வாங்கலாம், வெளிநாட்டு தொழில் சிறப்பா இருக்கும். சிலருக்கு உயர்ந்த சொல்ற மிகப்பெரிய இருக்கிறதுல உயர்ந்த பதவி, புரியுங்களா? அந்த மாதிரி பதவி சுப்ரீம் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்ல பெரிய பெரிய ஒரு நீதிபதி, அந்த மாதிரி ஒரு எந்த கோர்ட்னாலும் மிக தலைமை பொறுப்பு, புரிஞ்சுட்டீங்களா? மிகப்பெரிய பதவி.
அதே மாதிரி நம்ம இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ இருந்தவங்க எம்பி ஆகலாம், எம்பியா இருந்தவங்க வந்து அதை விட பெரிய பதவிக்கு போகலாம், ஜனாதிபதி பதவி கூட சில பேர் கிடைக்கலாம் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரி நாட்டில் உயர்ந்த பதவி இருக்கு, அதெல்லாம் மீனராசி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐயா நிறைய கஷ்டப்பட்டீங்க, மீனராசி அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு கடன் இருக்கதான் செய்யுது. அதுக்காக யோகம் இல்லாம போயிடும். மீனராசிக்கு நிறைய கடன்லாம் இருக்கு, பிரச்சனை நிறைய இருக்கு. அதுக்காக வந்து யோகம் விலகி போகாது, வரக்கூடிய யோகம் வரதான் செய்யும். ஏன்னா இப்ப உங்களுக்கு இரண்டு ஒன்பது கூறிய செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கார். இரண்டாம் இடம் வருமானம், வாக்கு, வருமானம், கல்வி. கல்வியின் மூலம் பதவி கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் ரெண்டு ஒன்பது ஒன்பதுனா உயர்ந்த பதவி. அவர் வந்து பயணஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு, உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த பதவி. அப்ப செவ்வாய் அங்க உட்கார்ந்துருக்காரு. அப்ப உட்காரும்போது கண்டிப்பா இது கிடைக்கதான் செய்யும். சொத்து கிடைக்கும், பதவி கிடைக்கும், வாகன யோகங்கள், அரசாங்க குவார்டர்ஸ், அரசாங்க அரசியல், இதெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உறுதியா நடக்கும், எழுதி வச்சுங்க, அப்படி நடக்கும். இது பொதுவான பலன் மீனராசினியர்களே. இது ஒரு நல்ல யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம். அதே நேரத்துல பொதுவா வந்து உலகத்துல சில சச்சரவுகள், கலகங்கள் ஏற்படும், அது வேற விஷயம். அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிருக்கலாம். அது இந்த நேரத்துல சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு. உலகத்துல நிறைய வந்து அரசாங்க அரசியல்ல குழப்பங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுதான் வெற்றி பெறக்கூடிய நிலையில உங்களுக்கு உங்களுக்கு சாதமாயிரும். புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகம். நல்ல கவனிங்க, ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் நான் முடிக்கிறேன். ஜோதிடம், பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் நடக்கலை அப்படின்னா ஒண்ணு உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தான் தப்பா இருக்கணும். சரிங்களா? ஆக இந்த ரெண்டு விஷயம்தான். ஆக பிரம்ம படை பிரம்மா படைக்கப்பட்ட பிரம்ம சாஸ்திரத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம சாஸ்திரத்தை சரியாக கணித்தால் சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இது இந்த காலத்துல நடக்கும்னா நடந்தே ஆகணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்துக்கணும், பார்த்தா தான் எது இந்த காலத்தில் நடக்குன்றது தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர் வாக்கு ஜோதிடர். நன்றி, வணக்கம்.